திருப்புகழ் குழந்தைக்காக. செகமாயை உற்று செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் திருமாது கர்ப்பம் உடலூறி உடலூறி தெசமாதம் முற்றி தெசமாதம் முற்றி வடிவாய் நிலத்தில் வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த திறமாய் அளித்த பொருளாகி பொருளாகி மகவாவின் உச்சு மகவாவின் உச்சு விழியா னனத்தில் விழியா னனத்தில் மலைநேர் புயத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி உறவாடி மடிமீது அடுத்த மடிமீது அடுத்த விளையாடி விளையாடி நித்தம் மணிவாயின் நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட முகமாயமிட்ட குரமாதினுக்கு குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க முலைமேல் அணைக்க வருநீதா வருநீதா முதுமா மறைக்குள் முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த மொழியே உரைத்த குருநாதா குருநாதா. தகையாது எனக்கு தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் தனியேரகத்தின் முருகோனே முருகோனே. திருக்காவிரிக்கு திருக்காவிரிக்கு வடபாரிசத்தில் வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த சமர்வேலெடுத்த பெருமாளே பெருமாளே.